ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தைக்கிருத்திகை திருவிழாவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தை மாதம் வரும் நம்ம பாடி சிவன் கோயிலில் thaikrithikai thiruvila வருஷா வருஷம் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த வருஷம் ஆறாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வியாழக்கிழமை நடக்க இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் தை கிருத்திகை அன்று கோயிலுக்கு வந்து தரிசனம் செய்து முருகரின் பரிபூரண அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். பல ஆயிரம் பக்தர்கள் முருகனை நினச்சி விரதம் இருந்து காலையில் பத்து மணிக்கு மேலே தை கிருத்திகை அன்னைக்கு வேல் குத்துதல், தேர் இழுத்தல், இளநீர் இழுத்தல், காவடி எடுத்தல், இன்னும் பல வேண்டுதல்கள் செய்வாங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே தீ மிதித்து அவங்களோட வேண்டுதல்களை செய்து முடிப்பாங்க. இந்த கோயிலில் விரதம் இருந்து முருகனை தரிசனம் செய்தால் வேண்டிய அனைத்தும் நிறைவேறும். மேலும் அவரின் பரிபூரண அருள் கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை மேம்படும். திருவிழா அன்று பக்தர்கள் அனைவரும் அவர்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம், நீர்மோர், குளிர்பானங்கள் மற்றும் அவர்களால் முடிந்த அளவுக்கு வழி எங்கும் ஆங்காங்கே வழங்கப்படும். இந்த கோவில் ஒரு குருஸ்தலமாகும். குரு பெயர்ச்சிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். குரு பெயர்ச்சிக்கு குருவை இங்கு தரிசனம் செய்வது மிக சிறப்பு. சரியாக இந்த கோயில் பாடி சரவணா ஸ்டோர்லேருந்து நடந்து போகிற தூரம் தான் இருக்கும். மறக்காமல் தை கிருத்திகை அன்னைக்கு கோயிலுக்கு வந்து அனைவரும் முருகனின் அருளை பெற்று சிறப்புடன் வாழ வாழ்த்துகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. வாழ்க வளமுடன்.